இன்றைக்கி நம்ம போட்டில் வந்து பாறை சைஸை பாருங்கள். அரை கிலோ இருந்துட்டு பார்த்துக்கோங்க. அந்த ஒரு பாறை வந்து அது மாதிரி அரை கிலோக்கு முக்கால் கிலோவும் இருக்கும் பார்த்துக்கோங்க. பாறை நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். நல்லா கண்ணெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உள்ளது, ஐஸில் உள்ளது கிடையாது. நம்ம போட் ஒரு வழியாக வந்துட்டு நம்மளுக்கு அதிகமாக வந்திருக்க மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாறை மீன் தான். அவ்வளோ இந்த அரை கிலோ சைஸு, ஒரு அந்த கிலோவுக்கு 3 கிட்ட வர்ற மாதிரி இந்த மாதிரி தான் பாறை வந்து அதிகமாக பட்டிருந்துட்டு. ஐஸில் உள்ளது கிடையாது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வர்றதுனால நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஐஸில் உள்ள மீனுக்கு ஒரு விலை இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக உள்ளதுக்கு ஒரு விலை இருக்கும். பாருங்கள், அதுக்குள்ளே நம்மளுக்கு கூட்டம் சேர்ந்துட்டு ஒரு ஒரு மீனாக நம்ம தட்டி போட்டு நம்ம விலை வச்சு இனிமேல் கொடுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு பாறை தான் அதிகமாக பட்டிருந்துட்டு, பாறையை பார்த்துக்கோங்க. பாறை தான் அதிகமாக எடுத்து போட்டுட்ருக்கோம். உங்கள் யாருக்காச்சும் பாறை வேணும்னா நீங்கள் கீழே கேளுங்க. யாருக்காச்சும் பாறை வேணும்னா நம்ம வலையில் கண்டிப்பாக பாறை மீன் அதிகமாகவே வந்துகிட்ருக்கு. இப்போ பாறை வலை சீசன் மாதிரி தான் இருக்குது. உங்கள் யாருக்காச்சும் மீன் தேவைன்னா கீழே ஏதாச்சும் சொல்லுங்கள், நம்ம தனிப்பட்ட முறையில் எடுத்து கொடுத்துர்லாம் உங்கள் எல்லாத்துக்குமே. கண்ணாடி பாறையும் வரும், அது மாதிரி கட்டா பாறையும் வரும் பார்த்துக்கோங்க. என்னன்னு தெரில எங்களுக்கு இன்றைக்கி தான் பைந்தி மீன் வந்து பட்டிருந்துட்டு. எப்போவுமே பைந்தி மீன் வந்து அந்தளவுக்கு எங்களுக்கு படாது. இன்றைக்கி ஒரு 5 பைந்தி கிட்ட பட்டிருந்துட்டு பைந்தி மீன். பாறை மீன் வந்து மஞ்சப்பாறை மீனும் இருக்குது, இந்த கல் பாறைன்னு சொல்லுவாங்க, கல் பாறையும் இருக்குது. ரெண்டு விதமான பாறையும் இருக்குது. உங்கள் யாருக்காச்சும் பாறை மீன் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக அட்ரஸ் கொடுக்கேன். கூட்டம் இவ்வளோ தான் வந்து நிற்கிது, ஆனால் இன்னும் சேரும், டைமிங் இருக்குது. கண்ணாடி பாறை இருக்குது, அந்த கட்டாப்பாறை இருக்கா, கட்டாப்பாறையும் இருக்குது. பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும் இந்த மீன்கள் வந்து. எல்லாருமே பாறை மீன்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்காங்களேன்னு தவிர யாருமே மீன்கள் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க பார்த்துக்கோங்க. ஏலத்தில் கூடுறா இருந்தால் அப்படி இருக்காது, வேறு மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட வந்து நீங்களாக ஒரு விலை சொல்லி கேட்டால் தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்னா நாங்கள் கொடுப்போம்.
300, 310, 320, 330. ஏ செல்லமாக்கா சீலா மீன் 330, 350, சீலா 350, சீலா மீன் 350, 360, 360, 370, 380, 400 ரூபா, 400, 400. ஏ சீலா கேளுங்க, சீலா மீன் 300 ரூபா, சீலா மீன் 300, சீலா மீன் 300, பாறை மீன் 200, பாறை மீன் 200.
ஏ, பாறை கேளுங்க. பாறை மீன் 400 ரூபா. பாறை மீன் 400. பாறை மீன் 400 ரூபா. பாறை மீன் 400. பாறை மீன் 400. 410. பாறை 410. பாறை 410. பாறை 410. 410. பாறை மீன் 300. பாறை மீன் 300 ரூபா. பாறை மீன் 300. ஆ? ஆமா. பாறை மீன் 300. 310. பாறை மீன் 310 காலி. ஆ? 310. பார்க்கலாம் வேண்டாம், அது உயிர் மீன் தான். இன்னைக்கு தான் கடலுக்கே போயிருக்காங்க. 310. 320, 330, 330, 330. ரெண்டு பாறை 300.
டபுளா? லைட் டபுள் லேசா.
340.
லேசா என்னண்ணா? லேசா உடைச்சு பார்ப்போம். நம்ம பொருள் தானே.
340.
ஏ, டபுள் தானே, ஏறாதுண்ணே, ஏறுண்ணே. எவ்வளோ? 480ண்ணே.
480. 480 காலிதா. 480. 480. 480. 480. 490 குமார்ண்ணா. 490.
3000 போட்டு விடுங்க.
களிநண்டு 500. களிநண்டு 500. களிநண்டு 500. களிநண்டு 500. களிநண்டு 500. களிநண்டு 500.
பாருங்கண்ணே, ஏறுமான்னு. நீங்க வளர்த்தெல்லாம் செஞ்சு இல்ல.
களிநண்டு 500.
டேமேஜா இருந்தாலும் எல்லாம் பார்க்காம பார்த்துக்கோங்க. இப்போ வேற ஒண்ணும் கிடையாது.
அதான் பார்த்துட்டு தான் வச்சேன்.